எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கே. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்திலே இறைவன் தன்னுடைய திருமறையிலே மக்கள் அன்றைக்கு கேட்ட கேள்விகளுக்கான பதிலை பல்வேறு வசனங்களாக இறக்கியிருக்கிறான். அந்த கேள்விகளிலே ஒன்றைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். சாதாரணமாக இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா எதை தான் நாங்கள் கண்ணால் பார்த்தா தான் நம்புவோம் என்று சொல்லுவாங்க. பார்க்கலைன்னா நம்ப முடியாது. குறிப்பாக கடவுள் மறுப்பாளர்கள், தங்களை புத்திஜீவிகள், அறிஞர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள், இதெல்லாம் வந்து விஞ்ஞானத்திற்கு முரணானது, நாங்கள் பார்ப்பதைத்தான் நம்புவோம், அது மாதிரி ஏன் கடவுள் நேரடியாக வரக்கூடாதா, நான் கடவுளை பார்க்க முடியாதா என்றும் என்று சொல்லக்கூடிய மக்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அன்றைக்கும் அந்த மக்கள் கேட்டார்கள். அதாவது இறை தூதர்கள் இந்த மக்களுக்கு மத்தியிலே தங்களுடைய செய்தியை கொண்டு வந்து சொல்லும் பொழுது அப்பொழுது அந்த மக்கள்லாம் கேட்டாங்க, எங்களுடன் நேரடியாகவே இறைவன் ஏன் பேசக்கூடாது, அல்லாஹ் ஏன் பேசக்கூடாது? எந்த இறைவனை குறித்து நீங்கள் சொல்கிறீர்களோ, எந்த அல்லாஹ்வை குறித்து சொல்கிறீர்களோ, அந்த அல்லாஹ் வந்து ஏன் என்கிட்ட பேசக்கூடாது? அல்லாஹ் நேரடி நான் வந்து அவன் பேசுவதற்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஏனென்றால் அவன் தான் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து காத்து வரக்கூடியவன். ஆனால் இறைவன் ஒரு நியதியை வைத்திருக்கிறான். இந்த பூமியிலே ஒரு நியதியை வைத்திருக்கிறான். இந்த பூமியிலே மனிதர்களிலிருந்தே சிலரை தேர்ந்தெடுத்து அவளை தன்னுடைய திருத்தூதராக, நபிமார்களாக, இறை தூதர்களாக ஆக்கி வைத்து அவர்கள் மூலமாக வழிகாட்டுதலை வழங்கி அவர்களே அதற்கான ஒரு பிராக்டிக்கல் ரோல் மாடல்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறைவன் நமக்கு ஆக்கி தந்திருக்கிறான். அதன் அடிப்படையில் தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலையும் கேட்டாங்க, மூசாவே, உன்கிட்ட யார் இந்த இறைவன் உன்னை தூதராக இருக்கிறானோ, அந்த எந்த தூதராக அனுப்பி வைத்தானோ அந்த இறைவனை நாங்கள் நேரடியாக காணும் வரை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டோம் என்று சொன்னார்கள். இப்படி திருக்குர்ஆனை நீங்கள் புரட்டி பார்த்தீர்கள் என்றால் அந்தந்த காலகட்டத்திலே வாழ்ந்த மக்கள் அந்த இறைவனை நேராக பார்க்கணும் அப்படின்ற ஒரு பலவீனமான ஒரு கேள்வி வைத்தார்கள். அதனால தான் சில அடக்கி ஆளக்கூடிய அரசர்களாக இருக்கட்டும் அல்லது ஆன்மீகத்தின் போர்வையில் இருக்கட்டும், நாங்கள் தான் கடவுளின் அவதாரங்கள் என்று சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே தான் இறைவன் இந்த வசனத்தை சொல்லி காட்டுகிறான். காலல்லதீன லா யஅலமூன லவ்லா யுகல்லிமுனல்லாஹு அவ் தஅதீனா ஆயா கதாலிக காலல்லதீன மின் கபலிஹிம் மிஸ்ல கௌலிஹிம் தஷாபஹத் குலூபுஹும் கத் பையன்னல் ஆயாத்தி லிகௌமி யுக்கினூன். எங்களுடன் நேரடியாக அல்லாஹ் ஏன் பேசக்கூடாது, அல்லது எங்களிடம் ஏதேனும் ஒரு சான்று ஏன் வரக்கூடாது என்று அறியாதவர்கள் கேட்கிறார்கள். இவ்வாறே அவர்களுக்கு முன்பு சென்றவர்களும் கூறிக்கொண்டிருந்தார்கள். நேர்வழி தவறிய இந்த மக்கள் அனைவரின் மனப்பாங்கும் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. உறுதியாக நம்புவோருக்கு சான்றுகள் மிக தெளிவாக நாம் விளக்கி காட்டிவிட்டோம் என்பதாக இறைவன் தனது திருமறையிலே சொல்லி காட்டியிருக்கிறான். அன்பிற்கினியவர்களே, இறைவன் சொல்கிறான், அதாவது இறைவன் காரண காரியங்களை வச்சிருக்கான். எல்லாத்தையும் நான் பார்த்தா தான் நம்ம இந்த உலகத்தில் பல விஷயங்களை நான் பார்ப்பது கிடையாது. காற்று இருக்கிறது, காற்றை பார்க்க முடியுமா? கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஆனால் காற்று இருப்பதை நாம் உணர்கிறோம்.
கரண்ட் இருக்குது, மின்சாரம் இருக்கிறது. அந்த மின்சாரத்தை யாரும் பார்த்தது கிடையாது, ஆனால் அந்த நம்பிக்கை இருக்கிறது. அணு இருக்குது, அணு இருக்குது, அதுக்குள்ளே அந்த அணுக்குள்ளே அது கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு புலப்படாத, ஏன் நீங்கள் நுண்ணோக்கிகளால் கூட பார்க்க முடியாத அணு இருக்கிறது. அணுக்குள்ளே எலக்ட்ரான் இருக்கிறது, புரோட்டான் இருக்கிறது, நியூட்ரான் இருக்கிறது. அது மீதெல்லாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் இல்லையா? ஆக நம்பிக்கை தான் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை இருக்கிறது. உயிர் இருக்குது, எல்லாத்துக்கும் உயிருக்கு தெரியும். யாரா உயிரை பார்த்துருக்கிறாங்களா? சயின்ஸில் பார்த்துருக்காங்களா? எந்த டெலிஸ்கோப் வச்சு அது எந்த மைக்ரோஸ்கோப்பை வச்சு பார்க்க முடியுமா? ஆக எல்லாவற்றையும் பார்த்தால் நம்புதம் என்றால் இந்த உலகத்தில் மனிதனாகவே வாழ முடியாது. ஆக இறைவன் சிலவற்றை மறைவாகத்தான் வைத்திருக்கிறான். மறைவான விஷயங்கள் மீது நம்பிக்கை கொள்வது, குறிப்பாக அந்த இறைவனுக்கு இருக்கிறான் என்பதற்கான பல்வேறு விதமான அத்தாட்சிகள் இந்த உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்றன. நீங்கள் பறந்து விரிந்த கடலை பாருங்கள் இல்லையா? இந்த பூமி வந்து ஒரு பெரிய ஒரு குளோப், ஒரு உருண்டையாக இருக்கிறது. ஆனால் தண்ணீரை பார்த்தீங்கன்னா அந்த பூமி சுற்றி கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மைல்கள் வேகத்திலே அது சுற்றி கொண்டே இருக்கிறது. தன்னையும் சுற்றி கொண்டே இருக்கிறது, சூரியனையும் சுற்றி வருகிறது. ஆனால் அந்த தண்ணீர் எல்லாம் சிதறாமல் அங்கே இருக்கிறதே, இது அத்தாட்சி இல்லையா? நீங்கள் வானத்திலிருந்து பொழியக்கூடிய மழையை நீங்கள் பாருங்கள். கருமேகங்கள் அப்படியே பறந்து வருகின்றன. ஆனால் இறைவன் எங்கு நாடுகிறானோ அங்கேதான் மழை பெய்யுதுன்னு பார்க்கிறோம். திடீரென்றான இயற்கை சீற்றங்கள் நம்மளால் நினைச்ச முடியல, அதை குறித்து கணிக்க கூட முடியவில்லை. வானிலை ஆய்வு மையங்கள் கூட எங்களால் மழை வரும் சொல்லணும், எத்தனை கரெக்டாக எத்தனை சென்டிமீட்டர் பெய்யணும் நாங்கள் சொல்ல முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? மழை வரலாம், வராமல் இருக்கலாம், மிதமாக பெய்யலாம், கனமாக பெய்யலாம் என்று சொல்லி அவன் அது போன்ற சில எச்சரிக்கைகளைத்தான் விட முடியுமே தெரிய. திடீரென்று பார்க்குறோம். கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் தென் தமிழகத்திலே 100 சென்டிமீட்டர் மழையெல்லாம் பெஞ்சிட்டு பார்க்குறோம். திடீர்னு எப்படி வந்துச்சு? இவையெல்லாம் இறைவனுடைய அத்தாட்சிகள். இறைவன் இருக்கிறான் என்பதற்கான அத்தாட்சிகள் இவையெல்லாம் இறைவன் காட்டிக்கொண்டுதான் இருக்கிறான். குறிப்பாக அந்த மக்களுக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிகப்பெரிய அத்தாட்சியாக இருக்கிறார். ஏனென்றால் 40 ஆண்டுகள் அந்த மக்களோடு தான் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த 40 ஆண்டுகளில் மிகப்பெரிய தத்துவங்களை எதுவும் பேசியதில்லை. ஆனால் ஒரு நல்லவராக, ஒழுக்க சீலராக, நம்பிக்கையாளராக வாழ்ந்தார்கள். அவரை அல்லமீன் சாதிக் என்று சொன்னார்கள். திடீரென்று 40வது வயதிலே தன்னை இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர் என்று சொல்லும் பொழுது அந்த மக்களை செய்வாங்க, அதை நம்ப மாட்டாங்க. அதுவரை சொன்ன எல்லாத்தையும் நம்பினாங்க. தன்னை பற்றி பொய் சொல்லாத ஒருவர், இந்த உலகத்தை பற்றி பொய் சொல்லாத ஒருவர் இறைவனை பற்றி எப்படி பொய் சொல்ல முடியும் என்ற சிந்தனையை அல்லாஹ் தஆலா இங்கே அவர்களுக்கு மத்தியிலே அவருடைய சிந்தனையை கிளறி விடுகின்றான். ஏனென்றால் அந்த வசனங்கள் என்னது, இறைவன் தான், இறைவனிடத்திலிருந்து வரவில்லை என்றால் நீங்கள் இதை போன்று ஒரு வசனத்தை, ஒரு அத்தியாயத்தை, சில வசனங்களை கொண்டு வாருங்கள் என்பதாக சேலஞ்ச் செய்கிறான், சவால் விடுகிறான். அந்த சவால் இன்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம அவன் பார்க்கிறோம் முடிவு. ஆக எல்லா விஷயத்தையும் நேரடியாக வந்து பார்த்தா தான் நம்புவோம் சொன்னால் இந்த உலகத்திலே எதையும் என்ன செய்ய முடியாது, நம்ப முடியாது, நாம் இந்த உலகத்திலே வாழ முடியாது. ஆக இது இறைவனுடைய ஒரு நியதி இருக்கிறது, ஒரு சுன்னன் இருக்கிறது. இந்த உலகத்திலே இறைவன் மீது மனிதன் நம்பிக்கை வைத்திருக்கிறானா, அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே செயல்படுகிறானா என்பதை பார்க்க முடியும். ஆனால் இறைவன் இருக்கிறான் என்பதற்கான பல்வேறு விதமான அத்தாட்சிகளை நமக்குள்ளேயே இறைவன் வைத்திருக்கிறான். நம்முடைய உறுப்புகள், நம்முடைய உடல் அமைப்புகள், நம்முடைய உடலில் ஓடக்கூடிய அந்த இரத்தம், அந்த இரத்த நாளங்கள், அந்த நரம்புகள், இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்றால் இவையெல்லாம் இதோ விளையாட்டுக்காக படைக்கப்படவில்லை. மாறாக ஒரு உன்னதமான குறிக்கோளுக்காக, ஒரு உன்னதமான லட்சியத்திற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு இறைவன் அவன் படைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். வல்ல இறைவனை நாம் ஏற்றுக்கொள்வோம். அந்த அத்தாட்சிகளை வைத்து அந்த இறைவனை புரிந்து கொள்வோம். அப்படிப்பட்ட இறைவனை ஏற்றுக்கொண்டு அந்த இறைவனுக்கு முழுமையாக கீழ்ப்படிந்து வாழக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல இறைவன் ஆக்கியல்வானாக என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.